இல்ல, விநாயகபுரத்துல இருக்கிறது எம்எம் ஸ்கூல். ஆ? ஏத்தேலாதா? இந்த பஸ் இந்த பஸ்ஸ நாளைக்கு நிப்பாட்டுவேனா? நாளைக்கு இந்த பஸ் இந்த ரோ- இந்த ரோட்ல ஓடலாம். அந்த கதையில பிள்ளைகளோட படிப்பு முக்கியம். அதோட பாடசாலை இறக்கி தான் இந்த வேலை. ஏய், எந்த ஸ்கூல்ல பிள்ளைகள் படிக்கும்?
Bus bus number bus number போட்டு பஸ் நம்பர்.
இந்த பஸ் நாளைக்கு இந்த பர்மிட்டை கேன்சல். ஏழு மணிக்கு போங்க. சரி, நீங்க போறேன்னா போங்க. இந்த பஸ் நாளைக்கு நாளைக்கு நாளைக்கு
படிக்கிற பிள்ளைகள்
படிக்கிற பிள்ளைகளுக்கு ஹெல்ப் பண்ணு. நாளைக்கு இது மாதிரி நான் நாற்பது பஸ் வாங்குறேன். ஒரு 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 ஃபைவ் மினிட்ஸ் இங்க இதுல படிப்பு நேற்று பிள்ளைகள் ஸ்கூலுக்கு போனா.
நிப்பாட்டுறாங்க. இல்லை, எங்களை முதல் ரோட்டு வழியை நின்று கொண்டு திருப்பி வீட்டுக்கு போனோம். தாயப்பங்க கையை டைமுக்கு வலிக்கிடுங்க. டைமுக்கு படி பாட்டாட்டி உள்ளே என்ன செய்வது?
ரோட்ல ரெண்டு மருந்து எல்லா பேரும் அவங்க எல்லா பேரும் தானே மருந்து பஸ் அது அப்ப நித்தாடண்டு சார் இழுத்துட்டு போயிட்டாங்க.
நிப்பாட்டல அவங்க மூவாயிரம் இழுத்துட்டு போறாங்க. ஆறு அடிபட்டாலும் பரவாயில்லை.
ரெண்டு பஸ்ஸையும் நிக்கல. அதுக்கு அப்புறம் ஏழரைக்கு இப்போ வந்த பஸ் நான் அதில் எடுத்துட்டேன். அதுக்கு அப்புறம் என்ன பாடம் சார் படிக்கிற எடுப்பாங்கள அங்க என்ன இதை பஸ் நித்தாடண்டு குழஞ்சி வந்ததுக்காக எடுத்துட்டு அங்க போய் வந்ததுகள்.
ஏடிஎம் பூட்டிக்கு வாங்களேன், டைமுக்கு தானே வண்டிக்கு போவோம்.
இதுக்காக ஒரு நடவடிக்கை எடுத்து இந்த ஸ்கூலுக்கு போகிற பிள்ளைகளுக்காக
நேற்று
அங்க சில சில நேரம் திருப்பி வேற பாடுறாங்க. ஸ்கூலுக்கு போனோடனே இந்த லேட்டா போனோடனே நீங்க வேற நான் போங்கன்னு சொல்லி அனுப்புறாங்க.
வீட்டுல பிரச்சனை போய்.
ஆனா டீச்சர் யாருக்கு தெரியாது. நாங்க ஸ்கூலுக்கு ஒரு தரம் அறிவிச்சு நாங்க அறிவிச்சு பேருந்து தரப்பிடப்பட்டு அங்க அவங்க டிப்போக்கு அறிவிச்சு கொஞ்ச நாள் அந்த பிரச்சனை இல்லாம சோல்வா போய் கொண்டிருந்தது. இந்த திரும்பி அந்த பிரச்சனையை ஆரம்பிச்சு அந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வு கண்டு எங்களோட பிள்ளைய கொஞ்சம் படிப்போட எதிர்காலத்தை கொஞ்சம் கவனத்துல கொண்டு பிள்ளைகளை கொஞ்சம் இது செய்யணும்னு சொல்லி கேட்டுக்கிறோம்.
நாங்கள் பிள்ளைகளுக்காக நாங்கள்.
நம்பகமான செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள spot news twenty four முகநூல் பக்கத்தை பார்வையிடுங்கள். அதுபோல எமது W W W dot spot news dot L K இணையதள பக்கத்தில் முழுமையான செய்திகளையும் பார்வையிடலாம். உண்மையான செய்திகளுக்கு spot news twenty four.